ஓம் சாந்தி. இன்றைக்கான அவ்யக்த சமிக்கை. ஏகா பாபா சொல்றாங்க, ஏகாந்த பிரியராகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஒருமுகத்தன்மையை தனதாக்குங்கள். அதாவது தனிமையில தந்தையை நினைவு செய்யறது, மேலும் ஒற்றுமை, குழுவுக்குள்ள ஒற்றுமைத்தன்மை மற்றும் ஒருமுகத்தன்மை, ஏகாக்கிரத்த நிலை, அதை தன்னுடையதா ஆக்குங்க. தந்தையை உலகிற்கு வெளிப்படுத்தும் கொடியினை பறக்க வைப்பதற்கு முன்பாக இரண்டு வார்த்தையை ஒவ்வொரு செயலிலும் கொண்டு வாருங்கள். ஒன்று உறவுகள், தொடர்பில் யாவிலும் ஒற்றுமை. ஒன்று உறவு, பாபா கிட்ட அனைத்து சம்பந்தம். ரெண்டாவது தொடர்புல ஒற்றுமை. விதவிதமான சம்ஸ்காரம், பிராமண பரிவாரத்துல விதவிதமான சம்ஸ்காரமா இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கணும், உறுதித்தன்மை இருக்கணும். இதுதான் வெற்றிக்கான சாதனம்னு பாபா சொல்றாங்க. அவ்வப்போது ஒற்றுமை ஆட்டம் கொள்கிறது. இவர் செய்தால் நான் செய்வேன் என்பதில்லை. உங்களது ஸ்லோகன் சுய மாற்றமே உலக மாற்றம், உலக மாற்றமே சுய மாற்றம் என்பது அல்ல. அதாவது சுயத்தை மாத்திக்கணும்னு பாபா சொல்றாங்க. அதுதான் உலக மாற்றத்துக்கு அத்தாரிட்டி. அச்சா, ஓம் சாந்தி.